Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ தலைவர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த யூஏ கண்ட்ரிலேருந்து வந்துட்டார். ஸோ அடுத்தது இப்போ லோகேஷ் கனகராஜோட கூலி படத்தில் நடிக்க போகிறாரு. இந்த படம் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் இருக்குது. அதெல்லாம் வந்து நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ஆனால் இந்த படத்தில் மூணு தரமான சம்பவங்கள் லோகேஷ் கனகராஜ் பண்ண போகிறாரு அப்படின்றது தான் ஒரு கலெக்டிவான ஒரு அப்டேட் வந்து உங்களுக்கு வந்து தந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போடுறேன். ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ரஜினி சார் லோகேஷ் கனகராஜோட கூட்டணியே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் இருக்குது. அது தனி கதை. ஸோ இந்த படம் ஆயிரம் கோடி அடிக்கும், இவங்க கூட்டணி வந்தாலே ஒரு ஆயிரம் கோடி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக எல்லாருமே பேசியிருந்த ஒரு விஷயம். அந்த கூட்டணி கரெக்டாக அதுவும் சன் பிக்சர்ஸ் கூட வந்து அமைஞ்சிருந்தது நமக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இப்போ விஷயத்துக்கு ஒரு மூணு முக்கியமான சம்பவங்கள் இந்த படத்து மூலியமாக அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் இந்த படத்துடைய சப்ஜெக்ட். அவர் எடுக்க போகிறது அந்த சப்ஜெக்ட் தான். ஏன்னா இது வந்து கோல்டு சம்பந்தமான கதைன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வீடியோ பார்த்தா நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவர் எல்லா இடத்துலையும் சொல்லிருக்காரு, ரஜினி சார் இது வரைக்கும் செய்யாத ஒரு விஷயத்த இந்த படத்துல செய்ய போறாரு, அவர் தொடாத ஒரு சப்ஜெக்டை இதுல தொட போறாரு அப்படின்றத அவர் ஏற்கனவே தெளிவா நிறைய இடங்கள்ல மேடையில சொல்லிட்டாரு. அப்ப இது ஜஸ்ட் வந்து ஒரு கோல்டு கதை மட்டும்தானா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. இதுல வந்து டைம் டிராவல் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நான் முதல்ல இருந்தே சொல்லிருக்கிறது இதுதான். ஏன்னா ரஜினி சார் தொடாத ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அவர் எல்லா விதமான ரோலும் பண்ணிட்டார். அப்ப டைம் டிராவல் சப்ஜெக்ட் மட்டும் தான் இது வரைக்கும் ரஜினி சார் தொடாத சப்ஜெக்ட் நம்ம அவரோட கெரியர்ல. அப்ப இது அதுவாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு ஏத்தா போல அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா அங்கங்க டைம் வச்சு தான் அவங்க காட்டிருக்காங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்துல யூஸ் பண்ணக்கூடிய அந்த டெக்னாலஜி. ஸோ என்ன அப்படின்னு பார்க்கும்போது டிஏஜிங் டெக்னாலஜி அவங்க யூஸ் பண்ண போறாங்க. ஏற்கனவே தமிழ் சினிமாவில் ஒரு சில படங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, நம்ம அதை வந்து நல்லா விரல் விட்டு எண்ணிடலாம். ஆனால் ஒரு பெரிய லெவலில் எல்லாரும் ஒரு புருவத்தை உயர்த்தி பார்க்கக்கூடிய லெவலில் இருக்க போகுது அப்படின்னு சொன்னால் இந்த படம் தான். ஏன்னா அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணக்கூடிய காட்சிகளுக்கு பல கோடிகள் செலவு பண்ண போறாங்களாம் சன் பிக்சர்ஸ். ஸோ வேற மாதிரி சம்பவம் இருக்க போகுது. ஏற்கனவே இந்தியன் செகண்ட் பார்ட்லேயும் இப்போ கமலஹாசன் அவர்களுக்கு அதே மாதிரியான டெக்னாலஜி தான் யூஸ் பண்ணி அவங்க இதை கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. சங்கரே நம்ம வந்து லேசாக எடை போட முடியாது, அவர் என்ன பண்றாருன்னு பார்க்கணும். அது இந்த அவுட்புட்டை பார்க்கும்போது நம்ம ஓரளவுக்கு நம்ம கெஸிங் பண்ணிட முடியும். இந்த படத்துல கூலி படத்துல ரஜினி சாருக்கு அது எப்படி வரப்போகுதுன்றது நம்மளால கெஸிங் பண்ணிட முடியும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கணும். அடுத்தது மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த கேமரா. ஸோ டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னாக்கா வேற லெவலில் புகுந்து விளையாட போறாரு. ஏன்னா ஐமேக்ஸ் கேமரா யூஸ் பண்ண போறாங்கன்றது ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தோடைய டிஓபி சொல்லிட்டார். ஸோ ஐமேக்ஸ் கேமரா இதை கண்டிப்பாக யூஸ் பண்ண போகிறோம். ஸோ வெளிநாட்டில் சில ஷூட்டிங் அந்த சில சீன்ஸ்லாம் எடுக்க போகிறோம், அது ஐமேக்ஸ் கேமராவில் தான் எடுக்கணும் அப்படின்றதுல நாங்கள் ரொம்ப தீர்க்கமாக இருக்கோம். ஸோ அதற்கான சில ஒர்க் ஷாப்லாம் நாங்கள் பார்த்துன்னு இருக்கோம். ஸோ அதுக்கேற்ற போல் எப்படி இந்த கேமரா யூஸ் பண்ணுறதுக்காகவே தனியாக நாங்கள் வேலை செய்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ இது இல்லாமல் இந்த படம் வந்து த்ரீ டியில் எடுக்கிறதுக்கு ஏதாவது சாத்தியம் இருக்கா, எந்த அளவுக்கு வந்து அது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றதெல்லாம் அந்த பட்ஜெட்குள்ளே வருமா அப்படின்றத பற்றியும் சன் பிக்சர்ஸ் வந்து ஆராய்ந்துன்னு இருக்காங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரில, எந்த அளவுக்கு அது கன்ஃபார்ம்னு தெரில. ஆனால் அதை பற்றி நடுவில் நியூஸ் வந்தது, அது கரெக்டாக அது அப்படியே அமைங்கி போயிடுச்சு. த்ரீ டியில் வரலனாலும் பிரச்சனை கிடையாது. பட் இந்த மூணு விஷயமே ஒரு பெரிய சம்பவமாக தான் இருக்க போகுது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.